வணக்கம். கமலா தொலைக்காட்சி செய்திகளுக்காக இந்துமதி வீரப்பன். தலைப்புச் செய்திகள். வாக்கு திருட்டு தொடர்பாக கையெழுத்து இயக்கம் காமராஜர் நகர் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்தின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில குழு கூட்டத்தில் தீர்மானம். உலக ரேபீஸ் தினம், தெருவோர செல்ல பிராணிகளுக்கு வெறி நோய் தடுப்பூசி. இனி விரிவான செய்திகள். வாக்கு திருட்டு தொடர்பாக காங்கிரஸ் கட்சி சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது.
இந்தியா முழுவதும் வாக்கு மோசடி செய்து திருட்டுத்தனமாக ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா மோடி ஆட்சியை தூக்கி எறிய வாக்கு மோசடியின் ஆதாரங்களுடன் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி மக்களிடம் சென்று பெரும் ஆதரவு பெற்று வருகிறார். இதன் தொடர்ச்சியாக இந்தியா முழுவதும் வாக்கு மோசடி பற்றி மக்கள் தெரிந்து கொள்ளவும், இந்திய தேர்தல் ஆணையம் 5 கோரிக்கைகளை நிறைவேற்றவும், 5 கோடி கையெழுத்துகள் பெற அனைத்து மாநிலங்களிலும் வாக்கு திருட்டு விழிப்புணர்வு பிரச்சார கையெழுத்து பெறும் பணியை துவக்கியுள்ளார். புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பாக புதுச்சேரி மாநிலத்திலும் வாக்கு திருட்டு தொடர்பாக மாபெரும் கண்டன பேரணி நடத்தியதன் தொடர்ச்சியாக 5 லட்சம் கையெழுத்துகள் பெறுவதற்கான கையெழுத்து இயக்கம் முதற்கட்டமாக காமராஜர் நகர் தொகுதி 45 அடி சாலை பாலாஜி நகர் சந்திப்பு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை மாநில காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த துணைத் தலைவரும் காமராஜர் நகர் தொகுதி பொறுப்பாளருமான தேவதாஸ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள், நிர்வாகிகள், தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகத்தில் மாணவ மாணவிகளின் படைப்புகள் திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மூலக்குளத்தில் மதி ஒளியின் அரிச்சுவடி பொது நூலகம் இயங்கி வருகிறது. மதி ஒளி சரஸ்வதி அவர்களால் 2017ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. மதி ஒளி சரஸ்வதி ஒரு சிறந்த சமூக சேவகர், எழுத்தாளர். 60க்கும் மேற்பட்ட சிறந்த நூல்களை எழுதியுள்ளார். அனைவரும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதே இவரது கனவு. குழந்தைகள், மாணவ மாணவிகள் உட்பட சுமார் 2500 உறுப்பினர்கள் உள்ள இந்த நூலகத்தில் சுமார் 18,000 புத்தகங்கள் உள்ளன.
புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதிய புத்தகங்கள், போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள், சிறுவர்களுக்கான புத்தகங்கள் உள்ளன. நூலகத்தின் உள்ளே அமர்ந்து படிக்கும் வசதி, நல்ல குடிநீர், அமைதியான சுற்றுப்புற சூழல் அமைந்துள்ள இந்த நூலகத்தில் சுமார் 2500 நபர்கள் உறுப்பினர்களாக சேர்ந்து பயனடைந்து வருகின்றனர். மூத்த குடிமக்கள் வசதிக்காக லிப்ட் வசதியும் உள்ளது. இந்த நூலகத்தில் மாணவ மாணவிகளின் திறமையை ஊக்குவிக்கும் வண்ணம் பல நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக மாணவ மாணவிகளின் படைப்பு திறனை ஊக்குவிக்கும் பொருட்டு அவர்கள் உருவாக்கிய படைப்புகள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியை கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி முதல்வர் டாக்டர் சுதா துவக்கி வைத்து சிறப்பித்தார். இந்த கண்காட்சி அக்டோபர் 12ஆம் தேதி வரை நூலகத்தில் தொடர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மதி ஒளியின் அரிச்சுவடி நடமாடும் நூலகம் நகரின் பிரதான இடங்களில் வாரத்தில் 3 நாட்கள் செயல்பட்டு வருகிறது. புத்தக விரும்பிகள் அங்கேயும் உறுப்பினர்களாக சேர்ந்து பயன்பெறலாம். அரசாங்க விடுமுறை நாட்கள் தவிர தினமும் காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இயங்கி வருகிறது. ஞாயிறு தோறும் ஓவிய பயிற்சி, தமிழ் பயிற்சி, ஆங்கிலம் பேசுதல் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. நூலகத்தின் நிறுவனர் தினத்தின் தொடர்ச்சியாக வரும் அக்டோபர் 12ஆம் தேதியன்று ஓவிய போட்டி மற்றும் பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட உள்ளது.
புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் தெருவோரத்தில் உள்ள செல்ல பிராணிகளுக்கு வெறிநாய் தடுப்பு ஊசி போடப்பட்டது.
புதுவை பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் உலக ரேபிஸ் தினத்தை முன்னிட்டு தெருவோரத்தில் உள்ள செல்ல பிராணிகளுக்கு வெறி நோய் தடுப்பூசி போடப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 28ஆம் தேதி உலக ரேபிஸ் தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில் தெருநாய்கள் மற்றும் வீட்டு வளர்ப்பு நாய்கள் மனிதர்களை கடித்தால் அது ரேபிஸ் வராமல் தடுப்பதற்காக இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. இந்த தடுப்பூசி முகாமை புதுச்சேரி பிராணிகள் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் மருத்துவர் செல்வமுத்து மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள தெருவோர நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டது. சுமார் 100க்கும் மேற்பட்ட தெருவோர நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு ரேபிஸ் பற்றிய நோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி பிராணிகள் நல நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
முத்தியால்பேட்டை தொகுதி ராஜச்சந்துரு அறக்கட்டளை சார்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு நிறுவனர் ராஜச்சந்துரு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
முத்தியால்பேட்டை பகுதியில் ராஜச்சந்துரு அறக்கட்டளை முன்னெடுத்து V3 மாணவர் வெற்றி விழா என்ற பெயரில் சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை ராஜச்சந்துரு அறக்கட்டளையின் நிறுவனர் ராஜச்சந்துரு தலைமையேற்று நடத்தினார். கல்வி மேம்பாட்டை ஊக்குவிக்கும் வகையில் 300 மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் முன்னிலையில் பரிசுகளை பெற்றனர். மாணவர்களின் உழைப்பையும் பெற்றோரின் பங்களிப்பையும் கௌரவிக்கும் விதமாக இந்த பரிசுகள் வழங்கப்பட்டன. அதே நேரத்தில் மக்களின் அடிப்படை தேவையை கருத்தில் கொண்டு முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்காக 1500 குடும்பங்களுக்கு கேஸ் அடுப்பு வழங்கப்பட்டது. இது மக்களின் அன்றாட வாழ்க்கையில் நிம்மதி மற்றும் முன்னேற்றத்தை தரும் ஒரு முக்கிய முயற்சியாக அமைந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற இந்த V3 மாணவர் வெற்றி விழா கல்வியும் சமூக முன்னேற்றமும் ஒன்றிணைந்த வரலாற்று சிறப்புமிக்க நாளாக முத்தியால்பேட்டையில் நினைவு கூறப்பட்டது.
ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு புதுச்சேரி மாநில குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில குழு கூட்டம் உருளையன்பேட்டை முல்லை நகர் மூவேந்தர் வீதியில் உள்ள அரசு ஊழியர்கள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மாநில செயலாளர் சிவக்குமார் தலைமை தாங்க தேசிய நிர்வாகி முத்து அமுதநாதன், மாநில பொருளாளர் கோச்மின், தேசிய குழு உறுப்பினர்கள் இளங்கோ, சரவணன் உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் புதுச்சேரியில் உயர்நீதிமன்ற கிளை உடனடியாக அமைக்க வேண்டும், ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும், வழக்கறிஞர்களின் சேமநல நிதியை அதிகரித்து 20 லட்சம் ரூபாய் முதல் 25 லட்சம் ரூபாய் வரை வழங்க வேண்டும் என்பன போன்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் முப்பெரும் விழா 2025 தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் நல இயக்கம் சார்பில் பகுத்தறிவு தந்தை பெரியார் பிறந்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் விழா மற்றும் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி 100 மாணவர்கள் பங்கு பெற்ற மாபெரும் ஓவிய போட்டியும் நடைபெற்றது.
மாணவர்கள் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு வண்ணம் தீட்டினர். போட்டியில் கலந்து கொண்டவர்களுக்கும் வெற்றி பெற்றவருக்கும் சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தீவிர பற்றாளர்களான இருசப்பன், வாசுதேவன், பரமேஸ்வரி, ராமலிங்கம் ஆகியோருக்கு பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் இயக்கத்தின் சார்பில் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இவ்விழாவிற்கு துணை செயலாளர் குமாரவேல் வரவேற்று பேசினார். இயக்க நிறுவனர் பேராசிரியர் அண்ணா ஜெகன் தலைமை உரையாற்றினார். சிறப்பு விருந்தினராக கலை பண்பாட்டுத்துறை மேனாள் இயக்குனர் கலியபெருமாள் மாணவர்களுடைய கலந்துரையாடல் மூலமாக எம்ஜிஆர் நல்லொழுக்க கருத்துக்களை விளக்கி பேசினார். இந்நிகழ்ச்சிக்கு பேராசிரியர் புதுவை கிருஷ்ணா முன்னிலை வகித்தார். கண்ணையன் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியில் செயற்குழு உறுப்பினர் கோவிந்தன் நன்றி உரை கூறினார். இதில் செயற்குழு உறுப்பினர் மண்ணாங்கட்டி ஜெயச்சந்திரன் மற்றும் ஏராளமான எம்ஜிஆர் பற்றாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தொகுதி கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொகுதி செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அமமுக கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க மாநில கழக செயலாளர் SD Sekar தலைமையில் வில்லியனூர் தலைமை கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானங்களாக தொகுதி வாரியாக செயல் வீரர்கள் கூட்டம் நடத்த வேண்டும், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சிறப்பாக கழக பணியாற்றிட வேண்டும் என்றும் கழக பொதுச் செயலாளர் கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும், மேலும் கழகம் முத்திரை பதிக்கின்ற வகையில் செயலாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக பொருளாளர் கணேசன், அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், தொகுதி கழக செயலாளர்கள் கண்ணன், காண்டீபன், செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், ஜெயமூர்த்தி, வீராசாமி, கண்ணதாசன் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கரும்புள்ளிகள் ஆதித்யா அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் நிறுவனர் ஆதித்யா வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் 500க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் மற்றும் புடவைகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. அறக்கட்டளையின் நிறுவனரும் சமூக சேவையாளருமான பத்மாவதி மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆதித்யா வர்மாவின் திருக்கரங்களால் பயனாளிகளுக்கு உதவிகள் வழங்கப்பட்டன. அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருகிறது.
ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வது, கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பல்வேறு பணிகளில் அறக்கட்டளை ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் ஆதித்யா வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா அறக்கட்டளையின் சமூக பணியில் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. விழாவில் 500க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். அவர்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. மேலும் பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டன. ஆதித்யா வர்மாவின் கரங்களால் உதவிகள் வழங்கப்பட்டதால் பயனாளிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். அறக்கட்டளையின் நிறுவனர் பத்மாவதி மணிகண்டன் கூறுகையில், ஆதித்யா வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழாவை நடத்துவதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும். கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்குவதோடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துவோம் என்றார். இந்த விழாவில் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அவர்கள் பயனாளிகளுக்கு உணவு பரிமாறுவதிலும் புடவைகளை வழங்குவதிலும் உதவி செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு வருவதற்கும் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கும் பொதுமக்கள் தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்று அறக்கட்டளை சார்பில் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை ஆதித்யா வர்மாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடத்திய இந்த அன்னதானம் மற்றும் புடவை வழங்கும் விழா சமூகத்தில் ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அறக்கட்டளை சமூக நலப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வின் மூலம் கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை சமூகத்தில் ஒரு நம்பிக்கை ஒளியாக திகழும். மேலும் அறக்கட்டளையின் பணிகள் மேலும் சிறக்க வாழ்த்துக்களும் தெரிவிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பயனாளிகள், அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் விழாவிற்கு ஆதரவு அளித்த அனைவருக்கும் அறக்கட்டளை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக நலப்பணிகளை மேற்கொண்டு ஏழை எளிய மக்களின் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம்.
பெண் பிள்ளைகளுக்கு பாத பூஜை செய்து கொலு பூஜை சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மணம் முடிக்காமல் கன்னியாக மறைந்தால் அவளை வழிபடும் பண்பாடு நம் கிராமங்களில் தொடர்ந்து வருகிறது. மேலும் சிறு பிள்ளைகளையும் கன்னிமார்களாக நினைத்து வழிபட்டு வருகின்றனர். பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நமது பாரத தேசத்தில் பழங்காலத்தில் இருந்தே தொன்று தொட்டு நடந்து வருகிறது. சக்தி வழிபாடு என்பது தாய் வழி வழிபாடுதான். ரிக் வேதத்திலும் மார்க்கண்டேய புராணத்திலும் காளிதாசரின் குமர சம்பவத்திலும் தேவி பாகவதிலும் கன்னிமார்களின் வரலாறு போற்றப்படுகிறது. மிக பிரபலமாக கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் உண்டு. இன்பத்தை கருவாக்கினால் பெண், உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விரும்பி அடைய செய்தவளும் பெண்தான்.
இந்த காரணத்தினாலேயே பெண்ணை மகா சக்தியாக பார்த்திருக்கின்றனர் ஆதி மனிதன். தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கிறார். அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கிறார். அந்த பழங்கால மரபுக்கும் வரலாற்றுக்கும் இன்றும் நிலவும் சான்றுதான் தமிழர்களின் கன்னி வழிபாடு. மேலும் சிறு பெண் பிள்ளைகளையும் வைத்து இந்த கன்னி வழிபாடு செய்து வருவது பாரம்பரிய பழக்கமாக கருதப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியை சேர்ந்த முருகேசன் என்பவர் ஆண்டுதோறும் நவராத்திரி பெருவிழாவையொட்டி கொலு வைத்து சிறப்பு பூஜை செய்து வருகிறார். இந்த நிலையில் நவராத்திரி இறுதி நாள் அன்று அவர் வீட்டை சுற்றியுள்ள 9 பெண் பிள்ளைகளை அழைத்து மற்றும் ஊர் மக்களை அழைத்து பெண் பிள்ளைகளின் காலில் பாத அபிஷேகம் செய்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் பூ தூவி காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்றனர். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் NR Congress பிரமுகர் நாராயணசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதுகுறித்து நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் கூறுகையில், நவராத்திரி விழாவில் கொலு கண்காட்சி நடைபெறும் பொழுது கன்னி பூஜை செய்தால் குடும்பம் நலம் பெறும் மற்றும் நாம் வசிக்கும் பகுதி நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக அமையும் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரி ஐயனார் நகர் ஸ்ரீ வெள்ளந்தாங்கி ஐயனார் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா சண்டியாகம் நடைபெற்றது.
புதுச்சேரி ஐயனார் நகர் ஸ்ரீ வெள்ளந்தாங்கி ஐயனார் ஆலயத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரி 18 திருக்கரங்களுடன் ஐயனார் ஆலயத்தில் அருள் பாலிக்கிறார். அப்பேற்பட்ட அன்னையை வணங்கினால் நோயின்மை, வறுமை, பகை போன்றவை நீங்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இன்று ஸ்ரீ வெள்ளந்தாங்கி ஐயனார் தேவஸ்தானத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரிக்கு ஸ்ரீ மகா சண்டியாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சப்தசதி பாராயணம், லக்ஷ்மி ஹோமம் ஆகியவை நடைபெற்று தொடர்ந்து ஸ்ரீ சண்டிகா பரமேஸ்வரிக்கு ஸ்ரீ மகா சண்டியாகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விசேஷ பூஜையில் அத்தியாயத்திற்குரிய புடவை, சௌபாகிய திரவியங்கள், பழம், மாலை, பூஜைக்குரிய பொருட்கள், மெட்டி, மாங்கல்யம் முதலியன முரத்தில் வைத்து யாகத்தில் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தேவார இன்னிசையும் நாதஸ்வர தவில் இன்னிசையுடன் மகா யாக வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர்.
திமுக ஆட்சியின் அவல நிலையை கண்டித்து திண்டிவனம் நகர அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர கழகத்தின் சார்பில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன் தலைமையில் மக்கள் விரோத திமுக ஆட்சியில் விஷம் போல் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, விவசாயிகள் விரோத போக்கு, பெருகி வரும் கள்ளச்சாராயம், கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனை, கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய மக்கள் விரோத திமுக ஆட்சியை கண்டித்து மாபெரும் கண்டன தெருமுனை பிரச்சார கூட்டம் நகர செயலாளர் தீனதயாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், தலைமை கழக பேச்சாளர் நூர்ஜஹான் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட கழக பொருளாளர் வெங்கடேசன், மாவட்ட கழக மகளிரணி செயலாளர் தமிழ்ச்செல்வி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி சக்திவேல் உள்ளிட்ட அதிமுக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் காந்தியார் திடலில் நகர இளைஞரணி செயலாளர் உதயகுமார் மற்றும் நகர இளைஞரணி பாசறை செயலாளர் கார்த்திக் தலைமையில் மக்கள் விரோத திமுக ஆட்சியில் விஷம் போல் கடுமையான விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெருகி வரும் கள்ளச்சாராயம், கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய மக்கள் விரோத திமுக ஆட்சியை கண்டித்து கண்டன தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது.
எத்தனை முறை ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், உள்ளிருப்பு போராட்டம். இந்த சாலை வசதி எங்கே போனோம், சாலை வசதி குண்டும் குழியுமாக இருக்கின்றது.
கோனேரிக்குப்பம் சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கோனேரிக்குப்பத்தில் உள்ள சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் 13 மற்றும் 14வது ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு டாக்டர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை அறங்காவலர் குழு தலைவர் GK மணி தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் வீரமுத்து அனைவரையும் வரவேற்றார். கல்லூரியின் தாளாளர் ஸ்ரீ காந்தி பரசுராமன் முன்னிலை வகித்தார். கல்வி அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் விழாவில் பங்கேற்று 2020, 2023 மற்றும் 2021, 2024 கல்வியாண்டில் பயின்ற 236 மாணவர்கள், 172 மாணவிகள் என மொத்தம் 408 பேருக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அண்ணாமலை பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட்டன. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒருங்கிணைப்பு குழு அறிவுடை நம்பி, பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் ஆகியோர் விழாவில் பேசினர். சரஸ்வதி கல்வி அறக்கட்டளையின் கீழ் செயல்படும் கல்வி நிறுவனங்களின் முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக நிர்வாக அலுவலர் சிவா நன்றி கூறினார்.
உங்களுடைய பெற்றோர்கள் கனவுகளை சுமந்து கொண்டிருக்கிறார். அந்த கனவுகளை நிறைவேற்ற வேண்டியது நீங்கள்.
தீவனூர் KK Dandapani world பள்ளியில் ஜங்கல் டே சிறப்பாக நடைபெற்றது.
தீவனூரில் உள்ள KK Dandapani world பள்ளியில் ஜங்கிள் டே நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்ட பள்ளிகளில் முதன்முறையாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைவர் டாக்டர் தமிழ்வள்ளி தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் KK Dandapani சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டியும் பள்ளியில் வருங்கால செயல்பாடுகள் குறித்தும் சிறப்புரையாற்றினார். பள்ளியின் முதல்வர் பிரபு நிகழ்ச்சியின் கருப்பொருளை பெற்றோரிடம் விளக்கி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் LKG மற்றும் UKG குழந்தைகள் விலங்குகள் போன்று வேடமிட்டு நடனமாடியும் சிறு நாடகங்கள் மூலமாகவும் பாடல்கள் மூலமாகவும் பல்வேறு வகைகளில் தங்களது திறமைகளை வெளிக்காட்டினர். நிகழ்ச்சியின் முன்னதாக பள்ளியின் துணை முதல்வர் அனிதா அனைவரையும் வரவேற்றார். இறுதியாக பள்ளியின் ஆசிரியை கொடிமலர் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் நிர்வாக அலுவலர் ரேணுகா தேவி ஏற்பாடு செய்திருந்தார். இதில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திமுக ஆட்சியை கண்டித்து கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுவந்தாண்டு ஊராட்சியில் அதிமுக சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சிறுவந்தாடு ஊராட்சியில் திமுக ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு, போதைப்பொருள் நடமாட்டம், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மாபெரும் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி ராமமூர்த்தி, ஒன்றிய கவுன்சிலர்கள் சண்முகம், சுகப்பிரியா ஐயனார், சுமன், ஊராட்சி மன்ற தலைவர் சரவணன், ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் தண்டபாணி, குமரேசன், கோபி, மனோகரன், சங்கர், முருகன், சேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அதிமுக ஆட்சியின் திட்டங்களையும் மற்றும் திமுக ஆட்சியின் அவல நிலைகளையும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கண்டமங்கலம் தெற்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சேதுபதி செய்திருந்தார்.
ஸ்டாலின் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து 4.5 வருடம் ஆயிடுச்சு. இந்த 4.5 வருஷம் ஆன பிறகு திமுக காரர்கள் கடந்த ஒரு 10 நாள் 20 நாளைக்கு முன்னாடி இருந்து திடீர்னு ஒரு படிவத்தை எடுத்துக்கொண்டு வீடு வீடாக வருகிறார். அதுல என்ன எழுதி இருக்கிறது? உங்களுடன் ஸ்டாலின் என்று எழுதியிருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் என்று சொல்லி எப்ப சொல்றான்? ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் முடிஞ்சு அடுத்த 4 மாசத்துல தேர்தல் இருக்குதுங்கிற நேரத்துல உங்களோடு ஸ்டாலின் என்று சொல்லி
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வாக்கு திருட்டு தொடர்பாக கையெழுத்து இயக்கம் காமராஜர் நகர் காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்றது. ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும். அகில இந்திய வழக்கறிஞர் சங்கத்தின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில குழு கூட்டத்தில் தீர்மானம். உலக ரேபீஸ் தினம் தெருவோர செல்ல பிராணிகளுக்கு வெறி நோய் தடுப்பூசி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.